itamilthaai அன்பர்களே, இன்று 5/8/2024 தேதி சிறப்பான ஒரு நாள். இன்றைய ஆன்மீக தகவல் உங்களுக்கு ஒரு புதுமையான செய்தியை சொல்ல விரும்புகிறேன். இன்று சிராவண சுத்தம். இந்த சிராவண சுத்தம் என்பது ஒரு சிறப்புக்குரிய ஒரு நாளாகும். இது தவிர இன்று சந்திர தரிசனம் செய்வது சிறப்பு. சந்திரன் ஏன் தரிசனம் செய்ய வேண்டும் என்றால், moondram pirai நமக்கு எல்லா மதங்களும் மூன்றாம் பிறையை போற்றுகின்றன. அது இந்து மதமாகட்டும், கிறிஸ்தவ மதமாகட்டும், முஸ்லீம் மதமாகட்டும், மூன்றாம் பிறையை போற்றி வழங்குவ ஒரு சிறப்புக்குரிய ஒரு நாள். moondram pirai என்பது சிவபெருமான் கங்கையுடன் தனது தலையில் சந்திரனை சூடிக்கொண்ட ஒரு நாளாக பார்க்கிறோம். 1000 moondram pirai கண்டவர்களே சதாபிஷேகத்துக்கு தகுதியானவர்கள் என்று ஒரு கணக்கு உள்ளது. எனவே moondram pirai சந்திரனை இன்றைய தினத்தில் இரவு நேரத்தில் 8:40 முதல் 9:40 மணிக்குள் பார்த்தால் ஆயுள், நீண்ட ஆயுள் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். சந்திரன் என்பவர் மனோகாரகன் மட்டுமல்ல, உடற்காரகன். அவர் சந்திர பகவான். வளர்பிறை என்பது ஒரு சிறப்பு. எனவே இந்த வளர்பிறை நாளில் மங்களகரமான சந்திரகாந்த சக்திகள் வருவதால் அனைவரும் இன்று சந்திர தரிசனம் செய்வது சிறப்பு. மேகமூட்டத்துடன் சில இடங்களில் காணப்படலாம், அது நம் கையில் இல்லை. இருந்தாலும் சந்திரன் இருக்கும் வரை பார்க்க முயற்சிப்பது நல்லது. உங்கள் ஊரில் அருகில் சந்திர சம்பந்தப்பட்ட ஏதாவது கோயில் இருந்தாலும், சில ஊர்களில் மலை மீது கூட இருக்கலாம், அந்த மாதிரி கோயில்கள் இருந்தாலும் இன்று சந்திர தரிசனம் சென்று செய்துவிட்டு அந்த கோயிலுக்கும் சென்று வணங்குவது நல்லது. உதாரணமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் சந்திரசூடேஸ்வரர் கோயில் உள்ளது. இன்று இரவு சந்திர தரிசனம் செய்துவிட்டோ அல்லது சந்திரசூடேஸ்வரர் கோயில் அந்த மலைக்குன்றில் உள்ளது, அந்த கோயிலை சந்திரசூடேஸ்வரரை தரிசனம் செய்துவிட்டு அங்கிருந்தவாறே சந்திரனை பார்த்தால் மிக அற்புதமான பலன்கள் அந்த நேயர்களுக்கு வரும். அதுபோல் உங்கள் ஊர் அருகில் உள்ள ஊர் சந்திரன் சம்பந்தப்பட்ட ஊர் இருந்தால் சிறப்பு. இல்லையேல் நவகிரகங்களில் சந்திரனை தரிசித்துவிட்டு நிலாவை பார்ப்பது மிக மிக நல்லது. இதுவே இன்றைய ஆன்மீக தகவல்.